பாருங்கள், இப்போ நம்ம வந்து நெல்லிக்காய் மிட்டாய் எப்படி செய்யலாங்கிறத பார்ப்போங்க. நமக்கு நெல்லிக்காய் சீசன் கிடைக்கிறப்ப இந்த மாதிரி நெல்லிக்காய் கிடைச்சதுன்னா வாங்கி நல்லா அலசி எடுத்து வச்சுருங்க. எடுத்து வச்சுட்டு இப்போ இதை வந்து நம்ம என்ன செய்யலாம்னா ஒரு இட்லி பாத்திரத்தில் வேக வைப்போம். இட்லி பாத்திரத்தில் வேக வைக்கும் போது பார்த்திங்கன்னா இதனோட சத்து வந்து நமக்கு வந்து முழுமையாக கிடைக்குங்க. அதனால தான் நம்ம வந்து இட்லி பாத்திரத்தில் வேக வைக்கிறோம். பாருங்கள், இந்த மாதிரி இட்லி பாத்திரத்தில் நம்ம வேக வச்சு எடுத்துப்போம். ஒரு 1/4 மணி நேரம் இல்லை ஒரு 10 நிமிஷம். அதாவது நம்ம திறந்து பார்க்கும்போது இதனோட கலர் வந்து சேஞ்ச் ஆகிருக்குங்க. நம்ம கையில் எடுத்து பார்க்கும்போது நல்லா வெந்தது வந்து நமக்கு நல்லா தெரியும். அப்போ வந்து நம்ம ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ வந்து நல்லா வேக வைப்போம். பாருங்கள், நெல்லிக்காய் நல்லா வெந்து நல்லா பிளந்து இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி சமயத்தில் நம்ம இறக்கிடுவோம். இப்போ இது நல்லா ஆற வச்சுட்டு நம்ம என்ன செய்யலான்னு இப்போது பார்ப்போங்க. இப்போ பாருங்கள், நம்ம வேக வச்சு கிள்ளி எடுத்த நெல்லிக்காவெல்லாம் வந்து இது மாதிரி ஒரு பாக்ஸில் வந்து எடுத்துக்கிறேங்க. இதை வந்து நான் 2 பாகமாக எடுத்துக்கிறேங்க. இந்த பாக்ஸில் ஒன்று போட்டிருக்கேன், இந்த பாக்ஸில் ஒன்று போட்டிருக்கேன். இப்போ பாருங்கள், கொஞ்சமாக நம்ம இனிப்பு வந்து இதில் சேர்க்கறதுனால கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிப்போம். இதே மாதிரி இந்த பாக்ஸில் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிப்போம். இப்போ இந்த பாக்ஸில் இருக்கிற நெல்லிக்காயில் வந்து நான் ஒரு 200 வெல்லம் வந்து சேர்க்குறேங்க. இந்த பாக்ஸில் இருக்கிற நெல்லிக்காயில் வந்து நான் ஒரு 200 சர்க்கரை சேர்க்குறேங்க. இப்போ இதை வந்து நல்லா குலுக்கிட்டு மூடி வச்சிடணுங்க. பாருங்கள், இந்த மாதிரி குலுக்கி நம்ம நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி இதை வந்து நல்லா மூடி ஒரு ரெண்டு நாளைக்கு நம்ம வச்சிடணுங்க. 2 நாளும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நல்லா ஊறட்டும்னு சொல்லிட்டு குலுக்கி குலுக்கி எடுத்து எடுத்து வச்சு மூடி வைக்கணுங்க. அதே மாதிரி வெல்லம் போட்ட பாக்ஸையும் நல்லா வெல்லம் வந்து நல்லா குலுக்கி இந்த மாதிரி வச்சுருங்க. இதுவும் வந்து ஒரு 2 நாள் இரவு வந்து அப்படியே குலுக்கி குலுக்கி வச்சுருங்க மூடி. இப்போ பாருங்கள், ரெண்டாவது நாள் நான் இதை திறந்து பார்க்குறேன். முதல் நாள் நைட் வந்து நல்லா குலுக்கி விட்டேன், ரெண்டாவது நாளும் குலுக்கி விட்டுட்டேன். இப்போ ரெண்டாவது நாள் மதியங்க இது. இன்றைக்கி பாருங்கள் நல்லா ஊறி இருக்குது. இதை நம்ம என்ன செய்யலான்னா இப்போ வந்து நம்ம இதை எடுத்து வடிகட்டிடுவோம். அதே மாதிரி இதையும் பாருங்கள், நம்ம வெல்லத்தில் ஊற வச்சோம் இல்லைங்களா, அதை அந்த நெல்லிக்காய் இது, இதையும் நம்ம வடிகட்டி எடுத்து வச்சிடலாங்க. இந்த மாதிரி வடிக்கூடை இருந்துச்சுன்னா அதில் போட்டு வடிகட்டிடுங்க. ஒரு கீழே ஒரு பாத்திரம் வச்சு வடிகட்டிடுங்க. இது நல்லா ட்ரை ஆன பிறகு ஒரு தட்டில் போட்டு காய வச்சுருவோங்க.
இப்போ பாருங்கள், நம்ம வெல்லத்தில் ஊற வச்ச வெள்ளிக்காவையும் நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு ஃபில்டரில் போட்டு நல்லா வடிகட்டி எடுத்து இப்போ பாருங்கள், நம்ம வெல்லத்தில் ஊற வச்ச நெல்லிக்காவை வந்து நான் ஒரு நாள் வெயிலில் வச்சுருந்தேங்க. நல்லா சுருங்கி ட்ரை ஆகிருக்கு பாருங்கள். இந்த மாதிரி காய வைக்கணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா சர்க்கரையில் போட்ட நெல்லிக்காவும் நல்லா காஞ்சி அதை பாருங்கள், நிறம் மாறி இருக்குது பாருங்கள். காஞ்சி அந்த சுருக்கம் வந்து கலர் மாறி இருக்குது. இந்த மாதிரி காய வைக்கணும். அதே மாதிரி நம்ம காய வைக்கும்போது, நெல்லிக்காய் காய வைக்கும்போது அதனுடைய தண்ணி இருக்குது இல்லைங்களா, சாறு இருக்குது இல்லைங்களா, அதையும் நம்ம வெயிலில் வைக்கணுங்க. பாருங்கள், வெயிலில் வச்சு இப்போ அந்த தண்ணியும் வந்து நமக்கு குறைஞ்சிருக்கு. இப்போ இதை வந்து மறுபடியும் நான் இந்த வெல்லத்துலேயே போடுறேங்க, தண்ணியிலேயே போடுறேன். போட்டு நல்லா கலரி மூடி வச்சுருங்க இன்றைக்கி நைட்டு. நாளைக்கு எடுத்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எல்லாம் இது வந்து தண்ணி இழுத்து நெல்லிக்காய் வந்து நல்லா ட்ரை ஆகிட்டுருக்குங்க. அதே மாதிரி சர்க்கரை தண்ணியும் நான் வந்து என்ன பண்ணேன்னா வெயிலில் வச்சுருந்தேங்க. இப்போ அதனோடையும் வந்து நம்ம அந்த காய வச்ச நெல்லிக்காய் வந்து போட்டுடலாங்க. பாருங்கள், இப்போ இந்த சர்க்கரையில் நல்லா இதையும் வந்து இன்றைக்கி நைட் ஃபுல்லாக ஊற வச்சுருங்க. ஊற வச்சிட்டிங்கன்னா மறுநாள் காலைல எடுத்து பார்த்தீங்கன்னா இது நல்லா ஃபுல்லாக இழுத்து நல்லா ட்ரை ஆகிட்டுருக்கோங்க. பாருங்கள், இன்றைக்கி நைட் ஃபுல்லாக இந்த நெல்லிக்காய் வந்து மூடி வச்சுட்டு மறுநாள் காலையில் எடுத்து நம்ம பார்க்கும்போது பார்த்திங்கன்னா நல்லா ட்ரை ஆகிட்ருக்கோங்க. நாளைக்கு இதை காலையில் எழுந்து பார்ப்போம் நம்ம. பாருங்கள், மறுநாள் நான் வந்து வெல்லம் போட்ட நெல்லிக்காய் வந்து நல்லா வடிகட்டிட்டேங்க. தண்ணி சுத்தமாக இல்லை, எல்லாம் ஃபுல்லாக இழுத்துருச்சு. இப்போ இதை நல்லா நம்ம ஒரு பெரிய தாம்பால் தட்டில் போட்டு காய வச்சுருவோம். இதை ஒரு 2 நாள் நல்லா வெயிலில் காய வச்சிங்கன்னா நல்லா ட்ரை ஆகிடுங்க. அதே மாதிரி சர்க்கரை போட்ட நெல்லிக்காவும் நல்லா தண்ணி இழுத்துருச்சுங்க. இப்போ இதையும் நான் ஒரு பெரிய தாம்பால் தட்டில் போட்டு காய வச்சிடலாங்க. பாருங்கள், வெயிலில் நல்லா காஞ்சிக்கிட்டு இருக்கு. பாருங்கள், வெயிலில் நல்லா காஞ்சிக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி ஒரு 2 நாள் நல்லா வெயிலில் காய வைங்க. பாருங்கள், நல்லா காஞ்சிருச்சு. இந்த மாதிரி காஞ்ச பிறகு ஒரு நல்லா பாக்ஸில் போட்டு எடுத்து வச்சுட்டு பிள்ளைங்களுக்கு வந்து கேட்கும் போதெல்லாம் அப்பப்போ கொடுத்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரென்த்தாக நல்லாயிருக்குங்க. இந்த மாதிரி நல்லா காஞ்சதும் எடுத்து வச்சுக்கோங்க. ரெண்டுத்தையும் கலந்தும் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இதுவும் அதுவும் சேர்த்தும் பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாங்க. இப்போ காஞ்ச திராட்சைலாம் நம்ம சாப்பிட்றோம் இல்லைங்களா, அதே மாதிரி இதை வந்து பிள்ளைங்களுக்கு 2 நாளைக்கு ஒரு முறை அந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரென்த்துங்க. இந்த மாதிரி பதிவை வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பர்களே.